thethisollumseithi may 14. ஆகச் சிறந்த தயாரிப்பாளர் dhananjeyan பிறந்த நாள். திரைப்பட தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், கட்டுரையாளர், இந்திய திரைப்படங்களை பற்றிய எழுத்தாளர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. mugamudi, anjaan, iruthichutru என எண்ணற்ற திரைப்படங்களின் தயாரிப்பாளராக, இணை தயாரிப்பாளராகவும் மேலாண்மை நிபுணர் ஆகவும் நன்கு பெயர் பெற்றவர். 2 தேசிய விருதுகளை வென்ற தயாரிப்பாளர் திரு dhananjeyan மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethisollumseithi may 14. 29ஆம் ஆண்டில் mogamul. திரு ஜானகிராமன் அவர்களின் mogamul புதினம் ஞானராஜசேகரன் அவர்களின் அறிமுக திரைப்படமாய் 1995 may 14 இதே நாளில் வெளியானது. அற்புத கலைஞர்களின் நடிப்பும் இயக்கமும் இந்திரா காந்தி விருதை தட்டிச் சென்றது. கூடுதல் பலமாய் இசைஞானி வாசஸ்பதி மேளகர்த்தா ராகத்தில் மலர்ந்த கமலம் பாத கமலம் பாடலை மறக்க முடியுமா? 29ஆம் ஆண்டில் மலரும் படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethisollumseithi may 14. 48ஆம் ஆண்டில் அற்புத படைப்பு annaikili. தேவராஜ் மோகன் இயக்கத்தில் பஞ்சு அருணாச்சலம் திரைக்கதையில் 1976 may 14 இதே நாளில் வெளியானது இசைஞானியின் முதல் திரைப்படமான annaikili. shivakumar sujathaவின் அற்புத நடிப்பும் அருமை கதைக்களமும் ராஜாவின் இசையும் ஒன்று சேர filfare விருதோடு internationalfilmfestival 78இல் பங்கு கொண்டது. இன்று 48ஆம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
மனசார வாழ்த்துங்களே.
thethisollumseithi.